வைகுண்ட ஏகாதேசி இப்போ வந்து நம்ம புத்தாண்டுல காலடி எடுத்து வச்சாச்சு. வர இருக்கின்ற முதல் பண்டிகையே ரொம்ப சூப்பரா வைகுண்ட ஏகாதேசி வருது. அன்றைய தினம் எப்படி வழிபாடு செய்யணும்?
ஆண்டு நமக்கு முதல் ஃபங்க்ஷனே வந்து பெருமாளோட அனுகிரகத்தோட தொடங்குறதுனால நம்ம வாழ்க்கை சிறப்புள்ளதா இருக்கும். பக்தி சிரத்தையோட இது பண்றாங்களோ அந்த பெருமாளோட அனுகிரகத்தினால பூலோகத்திலே அந்த சுகபோக வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்க முடியும்.
அனுபவி
பெருமாளோட சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி தான். அப்போ அந்த லக்ஷ்மிக்குரிய வாகனம் எதுனா ஆந்தை.
அந்த
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில Sai Balaji அவர்கள் கிட்ட எதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர இருக்கின்ற வைகுண்ட ஏகாதேசி. வைகுண்ட ஏகாதேசியின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினத்துல நாம எப்படி பெருமாளை வழிபடுறதால நமக்கு எண்ணற்ற நன்மைகள் இந்த வருடம் ஃபுல்லா கிடைக்கும் அப்படின்றத தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த 2025 புத்தாண்டுல நம்ம காலடி எடுத்து வச்சுட்டோம் இல்லையா? இந்த 2025ல எண்ணற்ற ப்ராடக்ட் வந்திருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் நாங்க ஒரு ஒரு வீடியோவா போட்டு அந்த ப்ராடக்டை காமிக்கணும் அப்படின்னு தான் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பொருட்களுடைய தன்மை, அதை வாங்கி நம்ம பயன்படுத்துறதால நமக்கு என்ன பலன், நம்ம அதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தன்மையும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துற முறையும் நேர்ல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி, அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சாய் பாலாஜிட்ட மிக முக்கியமான இன்றைய பதிவை பார்த்துடலாம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சேரம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இன்னைக்கான டாபிக் வந்து நான் சொன்னேன் இல்லையா, வைகுண்ட ஏகாதேசி. இப்போ வந்து நம்ம புத்தாண்டுல காலடி எடுத்து வச்சாச்சு. வர இருக்கின்ற முதல் பண்டிகையே ரொம்ப சூப்பரா வைகுண்ட ஏகாதேசி வருது. அன்றைய தினம் எப்படி வழிபாடு செய்யணும்?
ஸோ எப்பயும் போல குரு வணக்கம் தான். அது 2025 ஃபர்ஸ்ட் வீடியோ, ஃபர்ஸ்ட் குரு வணக்கம். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரித்தியங்கரா தேவியோட உபாசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறையில நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு மக்களோட கஷ்டம் போகிறதுக்கு இறைவனோட அனுகிரகத்தோட ஒரு சிருஷ்டி ஒளின்ற ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கியிருக்கோம். ஸோ காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய, ஏற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நிறைய ஆன்மீக பொருட்கள் இங்க குவிஞ்ச கிடக்கு. ஸோ வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே, இந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கிட்டாங்கனாலே நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். இப்போ ரீசெண்ட் டைம்ல கூட என்னோட மிஸ்ஸஸ் வந்து சொன்னாங்க. ஸோ ஒரு சிஸ்டர் வந்து அவங்க ஃபேமிலி ப்ராப்ளம், அந்த ஃபேமிலி ப்ராப்ளம் வந்து 2024ஓட முடிஞ்சு போச்சு. ஸோ 2025 நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி முதல் நாள் வந்து பொருள் வாங்கிட்டு போனாங்க.
சூப்பர்.
ஜனவரி 1 வந்து நம்ம ஷாப் திறந்ததுனால முதல் நாளே பொருள் வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ இந்த கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னும் பொழுது பெருமாள். அப்போ இந்த ஆண்டு நமக்கு முதல் ஃபங்க்ஷனே வந்து பெருமாளோட அனுகிரகத்தோட தொடங்குறதுனால நம்ம வாழ்க்கை சிறப்புள்ளதா இருக்கும். வைகுண்டம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் வசிக்கக்கூடிய இடம் தான் வைகுண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா பெருமாள் உள்ள இருந்து வெளிவந்த ஒரு சக்தியின் வடிவம் தான் ஏகாதசி அப்படின்னக்கூடிய ஒரு பெண் வடிவம் தான் ஏகாதசி. அதாவது பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காக்கும் கடவுளான பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காத அசுரர்களை அழிச்சிருப்பாங்க. அதுல இரண்டு விதமான கதைகள் வந்து சொல்லப்படுது புராண கதைகள்ல. ஒரு கதை வந்து பெருமாளோட காதுல இருந்து அழுக்கா வெளி வந்த மது டபரர் அப்படின்னா கூடிய இரண்டு பேரை ஒரு வருட காலம் சண்டையிட்டு அந்த ஒரு வருட காலம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இது வந்து கொண்டாடின விதம் தான் ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து முரண் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரனை போரிடுறதுக்கு முன்னாடி பெருமாள் கொஞ்சம் ஓய்வு எடுக்க போறாரு. அந்த ஓய்வு எடுக்கும் பொழுது அவர் உள்ளேருந்து வெளிவந்தக்கூடிய அந்த சக்தியின் பேர் தான் ஏகாதசி அப்படின்ட்டு அவ வந்து அந்த அம்பாள் வந்து இந்த முரணை அழைக்கிறா. ஸோ அதனால பெருமாள் வந்து உனக்கு ஒரு சிறப்பம்சம் தரேன் அப்படின்னு சொல்லி வருடம் முழுக்க ஒரு வருஷம்னு எடுத்தோம்னா 24 தடவை அந்த ஏகாதசி வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு சொல்லி அந்த 24 ஏகாதசின்னு ஒரு தனி சிறப்பு வாய்ந்த இந்த வைகுண்ட ஏகாதசியில சொர்க்க வாசல் திறந்து என்னை வழிபாடு பண்ணக்கூடிய அந்த நாள்ல யார் ஒருத்தர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையோட பூஜித்து அந்த சொர்க்க வாசலுக்குள்ள வராங்களோ எல்லாருமே வாழும் பொழுது சுகபோக வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பாங்க.
வளர்பிறை தேய்பிறை
சித்தியானதுக்கு அப்புறம் அந்த சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. சிவபக்தன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிவராத்திரிக்கு கண் விழிச்சு சிவனை பூஜை பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த சிவனோட இதுல ஐக்கியமானோம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பெருமாள் பக்தனா இருந்தாலும் பெருமாள் பக்தனா இல்லைனாலும் அந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல யார் ஒருத்தர் பக்தி சிரத்தையோட இது பண்றாங்களோ அந்த பெருமாளோட அனுகிரகத்தினால பூலோகத்திலே அந்த சுகபோக வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்க முடியும்.
அனுபவிச்சிட முடியும்.
எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருமாள் அப்படின்னும் பொழுது அந்த அந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ அந்த பரமபதம் விளையாடுவாங்க. இந்த பரமபதம் அப்படின்றது பாம்புகளும் ஏணிகளும் நிறைஞ்சதா இருக்கும். நம்ம போடக்கூடிய அந்த பகடையால அதை விழக்கூடிய கவுண்ட் வச்சு நம்ம நகருவோம். அப்படி நகரும் பொழுது ஏணி கிடைச்சா சல்லுன்னு மேலே ஏறுவோம், பாம்பு கிடைச்சா சல்லுன்னு கீழே இறங்குவோம்.
ஆமா, பாம்பு கொத்திச்சு.
அப்ப அதே மாதிரி வாழ்க்கையில நல்லவர்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும் போது வாழ்க்கையில நன்மைகளாகவும் ஏற்றங்களாகவும் கிடைக்கும்.
ஆமா.
தீயவர்கள் பழக்கம் வழக்கங்கள் ஏற்படும் போது தீமைகளின் மூலியமா நம்ம வாழ்க்கை வந்து தரமட்டமா போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த 2025 முதல் ஃபங்க்ஷனாவே இந்த வைகுண்ட ஏகாதசி வரும்பொழுது நிறைய பேர் இந்த பரமபதம் விளையாட்டு விளையாடுறதும் தாய்பாஸ் விளையாடுறதும் இந்த மாதிரி விளையாடுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த தாய்பாஸ்ன்றது ஒரு சூதாட்டத்துக்கு ஒப்பானதா கருதுவாங்க. பிளஸ் வந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மகாபாரதம் போரே வந்து வந்திருக்கும்னு சொல்லுவாங்க, பனையை வச்சு விளையாடுறதுன்னு.
ஆமா ஆமா, உண்மை.
ஸோ வெட்டுறது, கொத்துறது இந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா,
ஸோ இந்த மாதிரி பண்ணாலுமே அந்த ஒரு நாள் அது வந்து ஆப்டா இருந்தா கூட அந்த நாள்ல பெருமாளோட சக்தியின் வடிவமா வெளியே வந்ததை அந்த நாள் வந்து நம்ம கொண்டாடுறோம்.
பண்ணலாம்.
அப்படின்னும் பொழுது பெருமாளோட சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி தான். அப்போ அந்த லக்ஷ்மிக்குரிய வாகனம் எதுனா ஆந்தை.
ம் ம். ஆந்தை.
ஸோ நம்மளோட கடையில ரொம்ப சிறப்பே ஆந்தை தான்.
ம்
இரவுல விழிக்கும், பகல்ல உறங்கும். அப்போ வைகுண்ட ஏகாதசியில நம்ம இரவுல விழிச்சாகணும்.
ம். இரவுல வெளிச்சிடணும். ஆமா.
அப்போ இரவுல விழிக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த இறைவனின் அனுகிரகத்தோட ஞானம்ன்றது ரொம்ப முக்கியம்.
ம் ம் ம்
அந்த ஞானம் அப்படின்னும் பொழுது ஸோ குரு பார்க்கில் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ ஆந்தையோட கண்ணை யார் ஒருத்தர் தொடர்ந்து பார்க்குறாங்களோ மறதி வராதுன்னு சொல்லியிருக்கேன், அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம்.
ஸோ இந்த ஆந்தையை வந்து நம்ம பீடமாக அந்த விளக்கு ஏத்துறதுக்கு வச்சுக்கிடணும்.
ஓகே.
ஸோ இதுல வந்து பெருமாளோட அவதாரத்திலேயே சிறந்த அவதாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா கூர்ம அவதாரம் தான்.
கூர்ம அவதாரம். ம்
ஸோ தன்னோட முதுகுல வந்து மேரு மலையை தாங்கி பாற்கடலை கடையை செய்து அதுலதான் லக்ஷ்மியை வெளியே வர.
ம்
அப்போ இந்த வைகுண்ட ஏகாதசியில நம்ம எதுக்கு விரதம் இருக்கோம்? சொர்க்கபோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கையும் சொர்க்கத்தை அடையணுன்றதுக்காக தான்.
ம் ம்
ஸோ அந்த கூர்ம அவதாரத்திலேயே இதுல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமுக தீபம் இருக்கு. இந்த பஞ்சமுக தீபத்துல நம்ம இதுல அந்த நெய் விட்டு நம்ம விளக்கேற்றணும்.
ஓகே.
அந்த நெய் இந்த இது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
நம்ம விஷ்ணு சரசரநாமம் படிக்கிறோம், பெருமாளோட நாம அர்ச்சனைகள் பண்றோம், சாலகிராம பூஜைகள் பண்றோம், இல்ல பெருமாளுக்கு உரிதான விஷயங்களை நம்ம காதால கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த தினத்துல பண்ணக்கூடிய விரதம்ன்றது நமக்கு வந்து எளிதில கை கொடுக்கும்.
ம் ம்
ஸோ சிஸ்தி ஒளியில வந்து இப்ப இந்த ரெண்டு பொருள் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு பொருளோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஆமா.
ம். இது வந்து 2 வண்ணங்கள்லயும் வருது இல்லையா?
ஸோ இது என்ன அப்படின்னோம்னா ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. இப்போ குருல தேவ குரு அசுர குருன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ நமக்கு வந்து எந்த பொருள் வேணாலும் வரலாம். இப்போ இதுதான் இந்த கலர் தான் வேணும் அப்படின்ற வந்து ஸோ நம்ம ஆமா இப்போ ஆர்டர் பண்ணும் பொழுது இந்த பேஸ்ல வரக்கூடிய இந்த ஆந்தை வெள்ளை நிறத்திலையும் வரலாம், மஞ்சள் நிறத்திலையும் வரலாம்.
ம் ம். வேணுன்றது இல்லை. ரெண்டு நிறத்துலயும் நம்ம விளக்கேற்றலாம். ம் ம்
ஸோ வெள்ளை நிறம் வந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், மஞ்சள் நிறம் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன் வெள்ளை நிறம் மஞ்சள் நிறம்னா, வெள்ளை நிறம் அப்படின்றது சுக்கிரனை குறிக்கும், மஞ்சள் நிறம்ன்றது பிரகஸ்பதியை குறிக்கும்.
ம் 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 ம்
ஸோ ரெண்டுமே குரு தான். ஸோ நமக்கு வழிகாட்டணும், நம்ம வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் குவியணும், நம்ம வந்து நல்லபடியா இருக்கணுன்றதுக்கு தான் இந்த பேஸு.
ம்
இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு மார்பகத்துல இருக்கக்கூடிய அந்த பெருமாளோட வடிவத்துல வந்து கூர்ம வடிவம். இந்த கூர்ம வடிவத்துல பிரச்சனைன்னும் பொழுது அதோட தன்மைகள் வந்து உள்ள இழுத்துக்கும். ஸோ 5 இது அபயங்கள் இருக்கும்.
ம் ம்
அந்த 5 அபயத்துக்கு தான் 5 தீபம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதம் சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூதத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட இடத்துல நம்ம மனமுருகி வேண்ட போறோம். ஸோ இந்த பேஸை இப்படி வச்சுட்டு நம்ம இதுல வந்து நெய் விட்டு தீபம் ஏற்றணும்.
ம். ஓகே.
ஸோ தீபம் ஏற்றி நம்ம பகடை விளையாடுறதோ இல்லை பரமபதம் விளையாடுறதோ விளையாடுறோம்.
ம்
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்கணும் இல்லையா?
ம்
ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 600 ரூபா வருது, இதோட ப்ரைஸ் வந்து 200 ரூபா வருது. ஸோ இது நம்ம 50 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்,
ம். ஓகே. 800 ரூபான்றது 750 ரூபாய்.
750 ரூபா. ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் 50 ரூபா வருது.
ம். 50 ரூபாய். அது பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ஸோ பண்ணி தான் ஆகணும். ஸோ 8 லக்ஷ்மியை குறிக்கிறதுக்காக 800 ரூபாய் பட்ஜெட்ல நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நிறைய, அதாவது தீபம் அப்படின்றது இறைவனை குறிக்கக்கூடியது. அந்த தீபத்தின் ரூபத்துல தான் இறைவனுக்கு உருவம் கிடையாது, அரு உருவமான இறைவனை உருவகப்படுத்துறோம்.
ம்
ஸோ அந்த உருவகப்படுத்தக்கூடிய இறைவனுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு விளக்கேத்தி நம்ம பூஜை பண்ணோம்னா அந்த வைகுண்ட ஏகாதசியில அந்த சொர்க்கவாசல் திறந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தோட உள்ள போய் ஸ்நானம் பண்ணி அதை குளிச்சுட்டு உள்ள போயிட்டு பெருமாளை வழிபாடு பண்ணி வெளியே வந்தோம்னா அந்த நாள் அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ம்
அதே போல அந்த வைகுண்ட ஏகாதசியில சொர்க்கவாசலுக்குள்ள போயிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு 11 பேருக்காவது புளியோதர அன்னம் தானம் கொடுக்கணும்.
ம் அன்றைய தினத்துல.
ஒன்று போறதுக்கு முன்னாடியாவது தானம் கொடுத்துட்டு போகணும், இல்லை போயிட்டு வந்தாலும் தானம் கொடுக்கணும்.
ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இந்த வைகுண்ட ஏகாதேசி உங்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பா அமையணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏத்துங்க. அஷ்டலக்ஷ்மியோட அருளும் அந்த பெருமாளுடைய அருளும் ஒரு சேர உங்களுக்கு கிடைப்பதற்காக இந்த மாதிரி தீபங்கள் வந்து கொடுக்குறோம். சிருஷ்டி ஒளியிலிருந்து 2 வண்ணங்கள்ல இருக்கு இந்த தீபங்கள். ஸோ இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த தீபம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 800 ஆக்சுவலா டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக 750க்கு தரோம். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். நீங்கள் எந்த ஊரோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த தீபம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா குறிப்பிட்ட ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ நீங்கள் லேட்டாக ஆர்டர் பண்ணிட்டு அது வேற ஒரு கிளாஷ் ஆகுது இல்லையா, லேட்டாக ஆர்டர் பண்ணிட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமா,
ஸோ இந்த பதிவு எப்போ ரிலீஸ் ஆகுதோ அன்றைய தினத்துலேருந்து ஒரு 2-3 நாளுக்குள்ள ஆர்டர் பண்ணிடுங்க. அப்போ நிச்சயமா உங்க இல்லங்களுக்கு இந்த தீபம் வந்துடும்.
எப்பயுமே ப்ரிகாஷன் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ பார்க்குறோம், பார்த்த நிமிஷம் நமக்கு ஆர்டர் பண்ணோம்னா 10ஆம் தேதி வரக்கூடிய நமக்கு வந்து முன்னாடியே வந்துடும். இப்போ பெங்களூரு இந்த மாதிரி இடத்துல என்ன ஆகுதுன்னா ஹப்ல போய் மாட்டிக்குது.
ஆமா.
நம்ம அனுப்புற கொரியர் வந்து ஹப்ல மாட்டிக்குது.
ம் ம்
ஸோ அப்போ என்ன ஆகுது, ஒரு 4 to 5 days அந்த ஹப்ல போய் இதுவாயிடுறதுனால முன்னாடியே அவங்க ஆர்டர் பண்ணிக்கணும்.
டைம் எடுக்குது.
மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஆமா,
அரௌண்ட் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு இல்லை நாளைக்கு 2 ஒர்க்கிங் டேஸ்ல கிடைச்சாங்க.
தமிழ்நாடா இருந்தா ஓகே.
அதர் ஸ்டேட் தான் லேட் ஆகுது.
ஓகே, இப்போ இந்த தீபம் வேணும்னா நான் சொன்ன மாதிரி வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இமீடியட்டாக வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட வேற ஒரு நல்ல பதிவில் Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.